வணக்கம். இன்னைக்கு நாம Coolie படத்துல இருந்து வந்திருக்கிற அந்த Powerhouse பாட்டு வீடியோ பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நிறைய பேர் இத பத்தி பேசிட்டு இருக்காங்க, சில குறிப்புகளும் இருக்கு. பார்க்கலாம் வாங்க.
S D J.
முதல்ல சொல்லணும்னா Anirudh மியூசிக், அவரும் அறிவும் பாடியிருக்காங்க. கேட்ட உடனே ஒரு பயங்கர எனர்ஜி, ஒரு மாஸ் ஃபீல் வருதுல்ல. இது வழக்கமான Anirudh ஸ்டைல் தானே?
ஆமா, அந்த எனர்ஜி வந்து Anirudh தோட ட்ரேட்மார்க் மாதிரி, அது நிச்சயமா இருக்கு. ஆனா ம், இதுல வெறும் அந்த மாஸ் மட்டும் இல்லாம கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு அடர்த்தியான ஒரு ஃபீலும் இருக்கிற மாதிரி தோணுது.
அடர்த்தியா? எப்படின்னு சொல்றீங்க?
அதாவது வெறும் கொண்டாட்டமான பாட்டா இல்லாம படத்தோட ஒரு சீரியஸ் டோனுக்கு இது ஒரு இன்ட்ரோ மாதிரி இருக்கலாம்னு தோணுது. சும்மா ஒரு பாட்டு இல்லாம பின்னால ஏதோ இருக்குமோன்னு யோசிக்க வைக்குது.
நீங்க சொல்றது கரெக்ட். அதுக்கேத்த மாதிரி ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்னு இருக்கு பாட்டுல.
ஆமா ஆமா, அந்த Breaking Bad ரெஃபரன்ஸ்.
அதேதான், அந்த சீரீஸ்ல வர வால்டர் ஒயிட்டோட "Say my name, God damn it" dialogue. இது இது வந்து ரசிகர்களுக்கு பெரிய ஷாக்கா இருந்திருக்கு. ஆனா பிடிச்சிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து சும்மா ஏதோ ரெஃபரன்ஸ் மாதிரி இல்ல, ரொம்ப புத்திசாலித்தனமா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு தோணுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த Breaking Bad டயலாக்ஸ் வர்ற இடம் வந்து வால்டர் ஒயிட் அவரோட பவரோட உச்சத்துல இருக்கிறப்ப வர்றது. ஒரு சாதாரண ஆள் எப்படி ஒரு பயங்கரமான ஆளா மாறுறாங்களோட உச்சம் அது. அதை இங்க கொண்டு வர்றது, ஓ ஒருவேளை ரஜினி சாரோட கேரக்டருக்கும் அதே மாதிரி ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு சிக்கலான பக்கம் இருக்குமோன்னு ஒரு கேள்வி எழுப்புது பாருங்க.
அப்போ இது வெறும் ஸ்டைலுக்காக மட்டும் இல்லாம கதைக்கு சம்பந்தம் இருக்குமோ?
இருக்கலாம், நிச்சயமா இருக்கான சாத்தியத்தை இருக்கு. இல்ல வெறும் ஸ்டைலுக்காக இருந்தா கூட அது எதிர்பார்ப்ப பயங்கரமா ஏத்திருச்சு. அதுவே ஒரு நல்ல உத்தி தான்.
சூப்பர். அடுத்து?
அறிவோட வரிகள் ரஜினி சாரோட பவர், அந்த கவர்ச்சி, இத்தனை வருஷம் கழிச்சும் அவரோட புகழ் எப்படி குறையாம இருக்குன்னு பேசுது. அவரை ஒரு ஏஜ்லெஸ் ஹீரோ மாதிரி காட்டுதுன்னு சொல்றாங்க. எழுபத்தி நாலு வயசுலயும் இது ஒர்க் அவுட் ஆகுதா?
இதுதாங்க ரஜினி சாரோட மேஜிக். அந்த Super Star பிம்பம் இன்னும் எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு இது காட்டுது. அவர் அப்படி காலத்தால அழியாதவர் மாதிரி சொல்றது பல வருஷமா அவரை ஃபாலோ பண்ற ரசிகர்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமா.
டைம்லெஸ் இமேஜ பாட்டுல சொல்றதோட நிக்காம படத்தோட கதையில அவர் பண்ற விஷயங்கள்ல அது நம்புற மாதிரி இருக்கணும். வெறும் பாட்டு வரிகள் போதாது, படம் அதை நியாயப்படுத்தணும். அது ஒரு சவால் தான்.
சரி, விஷுவல்ஸ் பக்கம் வருவோம். பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கருப்பு வெள்ளையில இருக்கு, மோனோக்ரோம்.
ஆமா, அது நல்லா இருக்கு. அங்கங்க தங்கம் மட்டும் ஹைலைட் பண்ணிருக்காங்க. ரஜினி சார் ஸ்டைலா வில்லன்களோட சண்டை போடுற மாதிரி காட்சிகள். இந்த கருப்பு வெள்ளை தங்கம் காம்பினேஷன், இது என்ன சொல்ல வருது?
இந்த கருப்பு வெள்ளை வந்து படத்துக்கு ஒரு கிளாசிக் லுக்கு, ஒரு சீரியஸ்னஸ், சில சமயம் ஒரு மாதிரி நோவார் ஃபீல் கொடுக்குது, கொஞ்சம் இருண்ட உலகம் மாதிரி.
உம் ம்.
அதுக்கு நடுவுல அந்த தங்கம், அது வந்து பவர், ஆடம்பரம், ஒருவேளை ஒரு இல்லீகல் விஷயத்தை கூட குறிக்கலாம். இந்த கான்ட்ராஸ்ட் இருக்குல்ல, அது ஒருவேளை கேரக்டரோட ரெண்டு முகத்தை காட்டுதோ இல்ல அந்த உலகத்தோட தன்மையை காட்டுதோன்னு தோணுது. வெறும் அழகுக்காக இல்லாம இதுவும் கதை சொல்ல உதவுதுன்னு நினைக்கிறேன். ப்ரொடக்ஷன் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்க குறிப்புல இருக்கு.
ம். அப்போ ஓவராலா பார்த்தா இந்த பவர் பவுஸ் பாட்டு ஒரு பெரிய ஹிட் அடிச்ச மாதிரி தெரியுது.
ஆமா, நிச்சயமா.
Anirudh மியூசிக், அறிவு வரிகள், அந்த Breaking Bad சர்ப்ரைஸ், ரஜினி சாரோட அந்த லுக்கு, விஷுவல்ஸ் எல்லாமே சேர்ந்து படத்தோட எதிர்பார்ப்ப பயங்கரமா எகிற வச்சிருக்கு. இத ஒரு சக்சஸ்ஃபுல் டீசர்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா ஒரு நல்ல முன்னோட்டம் இது. படத்தோட ஆக்ஷன், ஸ்டைல், அந்த தீவிரம் எல்லாத்தையும் நல்லாவே காட்டுது. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது.
என்ன கேள்வி?
இந்த பாட்டு இப்போ ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிருச்சு இல்லையா?
ஆமா.
இந்த எதிர்பார்ப்பு படத்தோட கதை, மத்த விஷயங்களோட பொருந்துமா? சில சமயம் பாட்டு, டீசர் சூப்பரா இருக்கும், ஆனா படம் அந்த அளவுக்கு இல்லாம போயிடும். அந்த மாதிரி ஆகாம இருக்குமா? இந்த பாட்டு படத்துக்கு பலமா, இல்ல இந்த எதிர்பார்ப்பு ஒரு சுமையா மாறுமான்னு பார்க்கணும். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
ஆ, இந்த பவர் பவுஸ் பாட்டு வீடியோ மேலோட்டமா பார்த்த ஒரு ஸ்டைலான ஆக்ஷன் பாட்டு. ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா கேரக்டர் பத்தி, படத்தோட உலகம் பத்தி, ஏன் ரஜினி சாரோட அந்த நீடிச்ச புகழ் பத்தி கூட நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்குது.
ஆமாங்க, இது வெறும் பாட்டு ரிலீஸ் இல்ல, இது ஒரு பெரிய டிஸ்கஷனே ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கு. ரஜினி, லோகேஷ், Anirudh இந்த கூட்டணி மேல இருந்த எதிர்பார்ப்பை இது இன்னும் பல மடங்கு ஏத்திருக்கு. இனி படம் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு பார்க்கறது தான் முக்கியம்.
சரி, நீங்க இதெல்லாம் கேட்டீங்கல்ல, உங்க மனசுல என்ன தோணுது? இந்த பவர் பவுஸ் பாட்டுல உங்களை எது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு? ஒரே ஒரு பாட்டு உருவாக்கின இந்த பெரிய எதிர்பார்ப்பு படத்தோட கதை மேலயும் அது சொல்ல வர்ற கருத்து மேலயும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.